முறை என்ன? கோயில்களுக்கு விடப்பட்ட பெண்கள் அவங்க பரதநாட்டியம் ஆடுவாங்க. பாத்தீங்களா? Dharmasthala ஞாபகம் இருக்கா? 400-500 பெண்கள் அங்க போகிற தேவனை, அவங்க சாமியை வணங்க போகிறவர்களை வந்து பிடிச்சி கற்பழித்து கொலை பண்ணி அந்த ஆத்துல போடுறாங்களாம், பெட்ரோல் போட்டு எரிக்கிறார்களா? 25 ரூபாய்க்காக பெண்கள் எரித்தான் அந்த நபர். அவனுக்கு மனசு பொறுக்கல. இது சின்ன பிள்ளைகள், 17 வயசு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் கொலித்து இருக்கிறாங்க. Traditions, ட்ரெடிஷனை வந்து நான் குறை சொல்லவில்லை. எந்த ட்ரெடிஷன் நமக்கு தீமையா இருக்கிறதோ அதை விட்டுடுங்க, அதை தான் சொல்லணும். எந்த ட்ரெடிஷன், எந்த மூட பழக்க வழக்கம் நம்முடைய ரட்சிப்பை பாதிக்குமோ அதை விட்டுடுங்க. இப்படி செய்த ஊழியம் தான் இன்றைக்கு அதை மூடி மறைக்க வேண்டும் என்று சொல்லி நிறைய காரியங்களை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்காக தான் நான் போராடி கொண்டிருக்கிறோம், நாம தான் போராடுறோம். நம்முடைய மிஷினரிகள் செய்ததை நான் உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். கேரளாவில் நான் சொல்லியிருக்கிறேன், 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக செய்து சொன்னேன். தோள்பட்டை போராட்டம் பண்ணாங்க நம்முடைய நாடார் பெண்கள். இன்னும் ஒரு 52 குழுக்கள் இருக்கிற பெண்கள் வந்து ஜாக்கெட்டே போடக்கூடாது, அவங்க மேல டாக்ஸ் போட்டாங்க. ஸோ பிராமணர் பெண்கள் மாத்திரம் ஜாக்கெட் போட்டுக்கலாம், தாவணி போட்டுக்கலாம். எங்களுடைய பெண்கள், இந்த நாடாருன்னு சொல்லுகிற நாம், நம்முடைய பெண்கள்லாம் பண்ணாங்க, ஜாக்கெட் போட வர மாட்டாங்க, அவங்களுக்கு டாக்ஸ் போடுவாங்க. அப்புறம் ஒரு மிஷினரி அம்மா அவங்களுக்கு ஜாக்கெட் தைச்சு கொடுத்தாங்க. ஒரு ரொட்டிக்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு ரொட்டிக்காக சாப்பாட்டுக்காக கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று இன்னைக்கு குற்றப்படுத்துறாங்க இல்லையா? ரொட்டிக்காக இல்லடா, ரொட்டிக்காக இல்ல. இந்தியாவில் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், தன்னுடைய மானத்திற்காக கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைக்கு கூட பிரிட்டிஷ் வந்து இன்னொரு சட்டம் போட்டாங்க. என்ன சட்டம் தெரியுமா? யார் யார் கிறிஸ்தவத்தை தழுவுகிறார்களோ அவர்கள் ஜாக்கெட் போட்டுக் கொள்ளலாம். வெக்கமா இல்ல? ஒரு இங்கிலீஷ்காரன் வந்து, ஒரு பிரிட்டிஷார் வந்து உன் நாட்டில் இருக்கிற பெண்கள் ஜாக்கெட் போட்டு அவன் சட்டம் போட்டு, இதெல்லாம் ட்ரெடிஷனாடா? 3000 வருஷம் 4000 வருடம் நாம் என்ன பண்ணுகிறோம்? இந்தியாவில் பெருமை அடித்துக் கொள்ளுகிறோம். நாங்க என்ன கல்ச்சர் தெரியுமா? ஒரு பெண்ணை மதிக்க தெரியல, உன் கலாச்சாரங்கள். ஆனா எவனோ ஒருத்தன் இங்கிலீஷ்காரன் வந்து இயேசுவை சொல்லி உன் பெண்களுக்கு மானத்தை காப்பாற்றினான். பழக்கம் பல ஆண்டுகளாக இருந்தால் அது நல்லதுன்னு அர்த்தம் இல்லை. நல்லது இருந்தா ஏத்துக்கோ, தப்பு இருந்தா மாறு.